Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த க்ரீன் டீயை எப்படி குடித்தா உடல் எடை வேகமாக குறையும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும் க்ரீன் டீ வந்து நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கெட்ட கொழுப்புக்களையும் தேவையில்லாத கழிவுகளையும் நச்சுக்களையும் வெளியேற்றுவதற்கு நமக்கு மிகவுமே உதவியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த க்ரீன் டீயை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எந்நேரம் குடிக்க போகிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீ குடிக்கிறதுனால நமக்கு உடல் எடை குறையும் அப்படிங்கிற ஒரு இது எல்லாருக்குமே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீயை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வர்றப்ப நமக்கு நீரிழிவு நோய்ங்கிறது வரவே வராது. சர்க்கரை வியாதிங்கிறது நம்ம பக்கம் எட்டி கூட பார்க்காது. காரணம் என்னன்னா, அந்த க்ரீன் டீயில் இருக்கிற துவர்ப்புத்தன்மை, ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை வழங்குது. அது நம்ம உடம்புல சுகர் லெவலை, குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்குது. அடுத்து இரத்த அழுத்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த க்ரீன் டீக்கு அதிகமாகவே இருக்குது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீ வந்து நமக்கு நார்மலாகவே கடையில் கிடைக்கும். ஆனால் இந்த க்ரீன் டீயை காட்டிலும் மாட்சா க்ரீன் டீ அப்படிங்கிற சைனீஸ் யூஸ் பண்ணுற க்ரீன் டீ பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடைக்கிற க்ரீன் டீயோட எஃபெக்டை விட அதில் அஞ்சு மடங்கு அதிகமான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கிடைச்சா அது கூட யூஸ் பண்ணுங்கள். ஆன்லைன்லலாம் அவைலபிளாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு டம்ளர் அளவு வெது வெதுப்பான தண்ணி, அதாவது நல்ல சூடான தண்ணியை எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் டீயை நல்லா போட்டு மூடி வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த க்ரீன் டீயை இப்படி நம்ம மூடி வைக்கிறதுனால இதில் இருக்கிற சத்துக்கள் முழுவதுமாக நமக்கு தண்ணியில் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூடி வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணுறதுனால இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக தண்ணிக்கு வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை க்ரீன் டீயை அடுப்பில் வச்சே சூடு பண்ணோம்னா அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் எல்லாமே இறந்து போயிடும். அதனால் க்ரீன் டீயை அடுப்பில் வச்சு சூடு பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இதை நம்ம ஒரு டம்ளர் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு ஃப்ளாஸ்கில் ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு கால்குலேட் பண்ணி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டு காலையில் ரெண்டு தடவை, மதியம் ரெண்டு தடவை, சாயந்தரம் ஒருக்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒருக்க, இப்படின்னா ஆறு தடவை நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல அப்படி ஒரு ரிசல்ட் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்பு வந்து வேகமாகவே வேகமாகவே அவ்வளோ ஒரு ஸ்பீடாக வத்த ஆரம்பிச்சிடும். கொழுப்புக்கள் எல்லாமே கரைஞ்சி வியர்வையாக வெளியேற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் யூரின்லையும் உள்ளே இருக்கிற கொழுப்புகள், தேவையில்லாத கழிவுகள், நச்சுக்கள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே அங்கே மாறி இருக்குது. இதுக்கு இந்த தண்ணியே சாட்சி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம இப்போ வைக்கிறப்ப தண்ணி என்ன கலரில் இருந்துச்சு, இப்போ என்ன கலரில் இருக்குது. இப்போ நாம் இதை ஃபில்டர் பண்ண போகிறோம். இப்போ நாம் இதை ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் டீயை நம்ம நிறையா குடிக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவு குடித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம குடிச்சிட்டு வரப்ப நம்ம உடம்புல கெட்ட கொழுப்புங்கிறது சேரவே சேராது. சைனாக்காரங்களாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த க்ரீன் டீயை எப்பயுமே தான் கூட வச்சுருப்பாங்க. ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருப்பாங்க. எது சாப்பிட்டாலும் பக்கத்தில் அந்த க்ரீன் டீயும் சேர்த்து குடிப்பாங்க. அதனால தான் அவங்க எல்லாருமே அவ்வளோ லீனாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நான் அரை லெமனை புழிஞ்சு விட்டுட்ருக்கேன். தயவு செய்து இது கூட டேஸ்ட்டுக்காண்டி சுகரையோ தேனையோ ஆட் பண்ண வேணாம். அப்படி நம்ம பண்ணுறப்ப இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் நமக்கு குறைஞ்சி போயிடுது. தேன் வேணுமா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம அளவுக்கு அதிகமாக தேன் எடுத்துகிட்டு வர்றப்ப அதுவே ஒரு ஸ்வீட்டாக ஒரு குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடல் எடையை குறைக்க உதவாது. அது வந்து நமக்கு மெயின்டெனன்ஸ்க்கு அது யூஸ் ஆகிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குறைக்கணும்னு நினச்சா கண்டிப்பான முறையில் மேக்ஸிமம் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒரு அருமையான ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.